Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் காரசாரமான அட்டகாசமான ஒரு தாரா ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ரெண்டு முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டை எடுத்து அதை ஒரு பவுலில் எடுத்தாச்சு. அது கூடவே குட்டியாக நறுக்கி வச்சுருந்த ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை தக்காளி எடுத்து சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, ஒரு ஸ்பூன் மாதிரி மல்லி இலை எடுத்துருக்கிறேன். துருவி வச்சுருக்கிற ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், அது சின்னதாக துருவி வச்சுருக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, அரை ஸ்பூன் உப்பு. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இதை ரொம்ப நல்லா ஃபைனாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக மிக்ஸ் பண்ணி அந்த பதம் வர்றது வரைக்கும் நல்லா அடித்து கலக்கணும். உங்கள்கிட்ட எக் பீட்ரு இருந்தால் எக் பீட்ரு வச்சு அடிக்கலாம். என்கிட்ட எக் பீட்ரு இல்லை, அதனால் நான் இதை வச்சு அடிக்கிறேன் பாருங்கள். ஸ்பூன் வச்சு சிம்பிளாக அடித்து இது மாதிரி எடுத்துகிட்டு ஒரு ஃப்ரை பேனை காய வச்சு எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் போதும், அதை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு முட்டையை ஊற்றிட வேண்டியது தான். கலக்கி வச்சுருக்கிறது. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் காரசாரமாக இருக்கும். பச்சை மிளகு போட்டிருக்கோம், பெப்பர் போட்டிருக்கோம், இந்த தக்காளியெல்லாம் சேர்ந்து ரொம்ப ஒரு எம்மியான ஒரு டேஸ்ட்டு இருக்கும் பாருங்கள். சும்மாவே சூடோடு அப்படியே சாப்பிடலாம். இது மாதிரி ஊற்றிட்டு அடி நல்லா வெந்த அப்புறமா நல்லா கறியை விட்டுறாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வைங்க. நல்லா வெந்த அப்புறமா மறைச்சி போட்டிங்கன்னா சூப்பராக கிடைக்கும் பாருங்கள். மறைச்சி போட்டாச்சு, நல்லா அடி வந்திருக்கு, ஆனால் கறியவும் இல்லை. இது மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடையும் மறைச்சி போட்டு வேக வச்சு எடுத்துட வேண்டியது தான். இப்போ பஃபியாக பெருசாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு ரொம்ப டேஸ்டியாக பார்க்கவே சாப்பிடணுங்கிற மாதிரி கிடச்சிரும். இது மாதிரி நமக்கு எத்தனை தேவையோ அத்தனையும் போட்டு எடுத்துக்கலாம். நான் ரெண்டெண்ணும் எடுத்தனால ரெண்டாக போட்டு எடுக்கிறேன். அதுவுமே பெருசாக இருக்கும் பாருங்கள், அதனால அது பெரிய சைஸாக கிடைக்கும். ஒன்று சாப்பிட்டாலே போதும். சும்மா இந்த முட்டை சாப்பிட பிடிக்காத பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸ்கூலில் முடித்து வரப்போ இது மாதிரி ஒரு ஆம்லேட்டும் டீயும் கொடுத்தீங்கனாலே சாப்பிடுவாங்க. சுட சுட சோறு கூட சாப்பிடவும் அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். சிலவங்களுக்கு தாரா முட்டை சாப்பிட்றது பிடிக்காது, ஏன்னா அது வந்து ஸ்மெல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துன்னு வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.